சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக தெள்ள தெளிவாக பாருங்க. நேத்தான் போட்ட வேகனரு. அண்ணன் இங்கே எங்கேயும் வரல, சிங்கப்பூர்ல வந்துக்கிறாரு. சிங்கப்பூர் இங்க பாருங்க, 2 வருஷமா வீடியோ பார்க்குறாரு. சொந்த ஊர் என்ன ஊர் சொன்னீங்கன்னா?
மன்னார்குடி.
மன்னார்குடியில் வந்துக்கிறாரு. நேற்று நைட்டு 12 மணிக்கு ஏறி வந்து சொந்த ஊரில் வந்து காப்பு கட்டுற கோயில் பாருங்க, கையில் பாருங்க காப்பு கட்டிக்கிறாரு பாருங்க. 12 மணி மேலே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு 12 மேலே வந்து கிடுகிடுன்னு வந்து இந்த கஸ்டமர் ரேட் சொன்ன மாதிரி 1,55,000 சொன்னாங்க. 1.40 நான் சொன்ன வீடியோவில். அப்புறம் ஒன்றே இல்லை, வெறும் 1,15,000 எடுத்து கொடுத்துங்க, 12,000 எடுத்து கொடுத்துங்க வண்டியை. நல்லா இருக்குன்னா AC, power steering, power window. அதே பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா ஏசி சும்மா சில்லுன்னு இருக்கும். எப்படி இது சில்லு இல்லைண்ணா?
ஏசி சில்லுன்னு இருக்கு.
வேறு அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்தனை மணிக்கு வந்தார் சொல்லு பாருங்க. பேசுங்க, எங்கேருந்து வர சொன்னா?
நான் மன்னார்குடிலேருந்து வரேன். சரவணன் வண்டி வந்து ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ரொம்ப லைக் பண்ணிருக்கேன். யாரையும் மெக்கானிக் யாரையும் கூப்பிட்டு வரல, அவரே அண்ணனை பார்த்து செக் பண்ணி வண்டி கொடுத்துருக்காரு எனக்கு.
இது நான் என்ன ஊர்? சொந்த ஊர். நீங்கள் எங்கே வேலை செய்றீங்க?
நான் மன்னார்குடி சொந்த ஊர். சிங்கப்பூரில் வேலை செய்கிறேன். லீவில் வந்திருக்கிறேன்.
எத்தனை வருஷம் வீடியோ பாருங்க அண்ணா?
2 வருஷம் வீடியோ நான் ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன்.
2 வருஷம். எப்படிண்ணா இது வண்டியா?
வண்டி சூப்பராக ஜில்லுன்னு இருக்கு வண்டி.
ஜில்லு இருக்குதா? பாருங்க, விளாடு பாருங்க. இந்த பாருங்க, இவர் அண்ணன் வந்து டிரைவர். இவர் அண்ணன் கூட வந்துட்டாரு. இல்லை இல்லை அண்ணன் எங்கேருந்து வர சொல்லுங்க, பேசுங்க.
ஆமாம், மன்னார்குடிலேருந்து வரோம் நாங்கள்.
நல்லா இருக்குண்ணா வண்டியா?
வண்டி நல்லா இருக்கு.
அப்போ எல்லாரும் வரலாமாண்ணா?
வண்டி கண்டிப்பாக
எல்லாரும் வரலாம். பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் சார். அப்படியே ஃபோட்டோ எடுத்துண்ணா. இல்லை அப்படி கிட்ட கட் பண்ணிங்களா? ரைட்ண்ணா. பாருங்கள், மன்னார்குடி போகுது பாருங்கள். இவர் வந்து சொந்த ஊர் பார்த்தீங்கன்னாக்கா மன்னார்குடி செருமங்கலம். செருமங்கலம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுறாரு. 2 வருஷமாக என் வீடியோ பார்த்துன்னு இருக்காரு. சரி, இன்றைக்கி வந்து எடுத்து முன்னுக்கு போகிறாங்க. ரைட்ண்ணா ரைட்ண்ணா. நல்ல வண்டிண்ணா, அருமையான வண்டிண்ணா. வெறும் 1,12,000 எடுத்து கொடுத்தண்ணா. நல்லா கிட்டண்ணா. ரொம்ப சந்தோஷமாக எனக்கு.